ஸாயீராமாயணம்அத்தியாயம் 36. எங்கும் நிறைந்த ஸாயீஆசிகள் நிறைவேறுதல். இதன் பிறகு பாபா கிராதிக்கருகிலிருந்த தமது இருக்கைக்கு சென்று அமர்ந்தார். மாதவராவ் பெண்மணிக்கு சைகை காண்பித்தார். பெண்மணி தாம் வந்த நோக்கம் பற்றி உஷாரானார். சைகை கிடைத்தவுடனே அவர் எழுந்து தடதடவென்று படியேறி சென்று பாபாவின் சந்நிதியில் மிக பணிவாக தலைவணங்கி நின்றார். உடனே தேங்காயை சமர்ப்பித்துவிட்டு பாத கமலங்களில் வணங்கினார். பாபா தேங்காயை தமது கைகளாலேயே கிராதியின் மேல் மோதி உடைக்க முயன்றார். பாபா கேட்டார், இந்த தேங்காய் என்ன சொல்கிறது? ஏகமாக குடுகுடுவென்று ஆடுகிறதே. கிடைத்த சந்தர்ப்பத்தை நழுவ விடாது ஷாமா கெட்டியாக பிடித்து கொண்டார். அவர் பாபாவிடம் என்ன சொன்னார் என்று கேளுங்கள். அது மாதிரியாகவே இவருடைய வயிற்றிலும் குழந்தை உருள வேண்டுமென்று இப்பெண்மணி மனம் கனிந்து வேண்டுகிறார். இவருடைய விருப்பம் நிறைவேறட்டும். இவருடைய மனம் உங்களுடைய பாதங்களில் அகண்டமாக லயிக்கட்டும். இவருடைய பிரச்சனைக்கு விடை கிடைக்கட்டும். உங்களுடைய கருணா கடாட்சத்தை இவர் மீது செலுத்துங்கள். இந்த தேங்காயை இவருடைய முந்தானையில் போடுங்கள். உங்களுடைய ஆசீர்வாதத்தால் இவருக்கு பல பிள்ளைகளும் பெண்களும் பிறக்கட்டும். பாபா அப்பெண்மணியை கேட்டார், என்ன தேங்காய்கள் குழந்தைகளை உண்டு பண்ணுமா? இம்மாதிரியான மூட நம்பிக்கைகளை நீங்கள் எப்படி வளர்க்கலாம்? ஓ, ஜனங்களுக்கு புத்தி பேதலித்து விட்டது போல் இருக்கிறது. ஷாமா சொன்னார், ஓ, உங்களுடைய வாக்கின் அற்புதமான சக்தி எங்களுக்கு தெரியும். இப்பெண்மணிக்கு வரிசையாக பல குழந்தைகள் சுகமாக பிறக்கும் அளவிற்கு உங்களுடைய வாக்குக்கு சக்தி இருக்கிறது. ஆனால் நீங்கள் இப்பொழுது விதண்டை செய்கிறீர்களே தவிர மனப்பூர்வமாக ஆசீர்வாதம் செய்யவில்லை. தேவையில்லாமல் வாதம் செய்கிறீர்கள். கொடுங்கள், ஓ, அந்த தேங்காயை இப்பெண்மணிக்கு பிரசாதமாக கொடுங்கள். பாபா சொன்னார், சரி சரி, தேங்காயை உடை. ஷாமா சொன்னார், ஓ, அதை இவருடைய முந்தானையில் இடுங்கள். இவ்விதமாக இந்த வாக்குவாதம் சிறிது நேரம் தொடர்ந்தது. கடைசியில் பாபா விட்டு கொடுத்தார். பாபா சொன்னார், போ போ, இவருக்கு குழந்தை பிறக்கும். ஷாமா விடுவதாக இல்லை. எப்பொழுது பிறக்கும்? அதை அறுதியிட்டு பதில் சொல்லுங்கள். 12 மாதங்களில் என்று சொல்லிவிட்டு பாபா தேங்காயை பட்டென்று உடைத்தார். ஒரு மூடியை பெண்மணியிடம் கொடுத்துவிட்டு மற்றொரு மூடியை அவர்கள் இருவரும் உண்டனர். மாதவராவ் அப்பெண்மணியிடம் சொன்னார், நீர் இதை சாட்சியாக கேட்டுக் கொண்டிருக்கிறீர். இன்றிலிருந்து 12 மாதங்கள் முடிவதற்கு முன் நீங்கள் ஒரு குழந்தையை பெற்றெடுக்காவிட்டால் நான் என்ன செய்வேன் என்பதை கேளுங்கள். நான் இதே போன்ற ஒரு தேங்காயை இவருடைய தலையில் உடைத்து இந்த தெய்வத்தை மசூதியிலிருந்து விரட்டாவிட்டால் என்னுடைய பெயர் மாதவராவ் இல்லை.
அது மாதிரி தெய்வத்தை இந்த மசூதியில் தங்கும்படி விட்டு வைக்க மாட்டேன். உமக்கு சரியான நேரத்தில் நிரூபணம் தெரியும். இதை என்னுடைய சர்வ நிச்சயமான பிரகடனம் என்று அறிவீராக. இவ்வகையாக உறுதிமொழி அளிக்கப்பட்ட பெண்மணி பெரும் மகிழ்ச்சி அடைந்தார். பாபாவுக்கு நமஸ்காரம் செய்துவிட்டு திருப்தி அடைந்தவராக தம்முடைய கிராமத்துக்கு திரும்பினார். பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுபவரும் பிரேம பாசத்தால் பக்தர்களிடம் கட்டுண்டவரும் ஷாமாவை தம் அணுக்கத் தொண்டராக ஏற்றுக்கொண்டவருமான ஷாயி சாமாவின் மேல் எள்ளளவும் கோபப்படவில்லை. அண்டியவர்களை காக்கும் கருணைக்கடலும் தம்மிடம் சரணடைந்தவர்களுக்கு அடைக்கலமுமான தயாளர் சாயி தம் பக்தனின் வாக்கை தவறாது நிறைவேற்றினார். ஷாமா என் செல்ல பிள்ளை. அவனுடைய முரட்டு பக்தியின் காரணமாக சில சமயங்களில் ஏடாகூடமாக பேசிவிடுகிறான். ஆயினும் பக்தனின் சங்கற்பத்தை நிறைவேற்றி வைப்பது ஞானியரின் விரதமன்றோ? ஆகவே பாபா 12 மாதங்களில் தம்முடைய வாக்கை நிறைவேற்றினார். பாபா ஆசீர்வதித்த 3வது மாதம் அப்பெண்மணி கருத்தரித்தார். பாக்கியவசமாக அவருக்கு ஒரு புத்திரன் பிறந்தான். 5 மாத குழந்தையை எடுத்துக்கொண்டு கணவரும் மனைவியும் தரிசனம் செய்ய ஷிரடிக்கு வந்தனர். கணவரும் சாயி பாதங்களில் விழுந்து வணங்கினார். பெரும் மகிழ்ச்சியுடனும் நன்றி உணர்வுடனும் பாதங்களில் 500 ரூபாயை சமர்ப்பணம் செய்தார். சில காலம் கழித்து அந்த பணத்தை உபயோகித்து சியாம் கர்ண என்ற தம் செல்ல குதிரையை கட்டுவதற்காக ஒரு குதிரை லாயத்தை பாபா கட்டினார். ஆகவே இந்த சாயியை தியானம் செய்யுங்கள், சாயியின் நினைவில் வையுங்கள், சாயியை பற்றி சிந்தனை செய்யுங்கள். வேறெங்கும் எதையும் தேடி அலையாதீர்கள். ஹேமாட் பந்துக்கு என்றென்றும் அவரே அடைக்கலம். தொப்புளிலேயே ஜவ்வாது வைத்துக் கொண்டிருப்பவன் வாசனை தேடி தெரு தெருவாக ஏன் அலைய வேண்டும்? ஹேமாட் அகண்டமாக சாயி பாதங்களில் மூழ்கி எல்லையற்ற ஆனந்தத்தை அடைகிறான். மசூதியிலிருந்து சாவடி வரை பக்தர்கள் ஆனந்தமாக பாபாவை ஊர்வலம் அழைத்து வந்ததை விவரிக்கும் அடுத்த அத்தியாயம் இதைவிட சுவையானது. அதுபோலவே பாபாவின் ஹண்டியை பற்றிய கதையும் பிரசாத விநியோக விவரத்தையும் மற்றும் பல சுவையான கதைகளையும் அடுத்த அத்தியாயத்தில் கேளுங்கள். கதை கேட்பவர்களே, உங்களுக்கு மேலும் கேட்க வேண்டுமென்ற உற்சாகம் எழும். எல்லோருக்கும் சேமம் உண்டாகட்டும். ஞானிகளாலும் சான்றோர்களாலும் உணர்வூட்டப்பட்டு சாயி பக்தன் ஹேமாத் பந்தால் இயற்றப்பட்ட ஸ்ரீ சமர்த்த சாயி சத் சரித்திரம் என்னும் காவியத்தில் எங்கும் நிறைந்த சாயி ஆசிகள் நிறைவேறுதல் என்னும் 36வது அத்தியாயம் முற்றும். ஸ்ரீ சத்குரு சாயிநாதருக்கு அர்ப்பணம் ஆகட்டும். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.